அனைவருக்கும் வணக்கம். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாலேருந்து அப்துல் ஹக்கீம் பேசுகிறேன். எல்லாருக்கும் வர ஆர்வம் போல் தான் எனக்கும் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடணுன்ற ஆர்வம் வந்துச்சு. நானும் வழக்கம் போல் யூடியூப், கூகுளில் வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றி படிக்கலான்றதை சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போது இனிமையான இன்ட்ராடே ஆன ஐயாவோட சேனலை நான் பார்த்தேன். அதில் ஒரு புதுமையான ஒரு கான்செப்ட் மூலமாக எல்லாருக்கும் புரிய வச்சுட்டு இருந்தார். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா chart pattern, technical tool, indicator இதன் மூலமாக தான் ட்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஏடிபி மூலமாகவும் எக்ஸல் மூலமாகவும் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். எனக்கு அது ரொம்ப புதுமையாக இருந்தது. நான் ஐயாவை தொடர்பு கொண்டு நான் பயிற்சியில் சேர்கிறதுக்காக நான் கேட்டேன். ஐயாவும் மூன்று மாத பயிற்சியில் தன்னோட குருகுலத்தில் என்னையும் சேர்த்துக்கிட்டார். முதல் மா முதல் மாத பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு எக்ஸல் கொடுத்துருந்தாரு. அந்த எக்ஸலில் எங்கெங்கெல்லாம் நஷ்டம் வரும், எப்படி வரும், அதை நம்ம எப்படி தவிர்க்கிறதுன்றதுக்காக எனக்கு தெளிவாக புரிய வச்சார். அது ஒவ்வொரு ரக ஒவ்வொரு அதில் நஷ்டம் ஏன் வருதுன்ற அந்த ஒவ்வொரு சூட்சமத்தையும் எனக்கு தெளிய வச்சார். ரெண்டாவது மாதம் பயிற்சியில் எனக்கு ஒரு எக்ஸல் கொடுத்தாரு. அந்த எக்ஸலில் ஒரு பங்கு ஏன் எதனால் மேலே ஏறுது, எதனால் கீழே இறங்குது, அது ஏன் எடுக்கணும், ஏன் எடுக்கக்கூடாதுன்றதை எனக்கு புரிய வச்சிருந்தார். மூன்றாவது மாத எக்ஸல் எனக்கு மூன்றாவது மாத பயிற்சியில் ஒரு எக்ஸல் கொடுத்துருந்தாரு. அந்த எக்ஸல் பார்த்தீங்கன்னா முற்றிலும் எனக்கு ரொம்ப எளிமையான ஒரு எக்ஸலாக இருந்தது. அது அந்த எக்ஸல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபில்டர் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துரும். ஐயா ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், எக்ஸல் ஒரு தங்க வடிகட்டின்றது மாதிரி. அது உண்மைதான். அந்த எக்ஸல் ஐயா உருவாக்கியிருக்க அந்த எக்ஸல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெள்ள தெளிவாக எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்றது நமக்கு காட்டி கொடுத்துரும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா, ஐயா அந்த சொல்லி கொடுத்துருக்க அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நம்ம ஒரு வெற்றிகரமான இனிமையான இன்ட்ராடே ட்ரேடராக மாறிடலாம். மேலும் இந்த மூன்று மாத பயிற்சியோட முக்கியமான சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குரு வந்து ஹீலர் பாஸ்கர் ஐயா சேனலில் ஒரு ஒன் ஹவர் வீடியோ ஒன்று பேசியிருப்பார். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடாதீங்க, ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் என்ன பண்ணாலும் அது நஷ்டம் மட்டுமே கொடுக்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்ற மாதிரி ஒரு விழிப்புணர்வு வீடியோவை தான் அது கொடுத்துருப்பாரு. மேலும் அந்த வீடியோவில் இதுக்கு ஒரு நான் ஒரு தீர்வும் கண்டுபிடிச்சிருக்கேன், இதை நான் என் குலத்தொழிலாக செய்கிறேன் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு சொல்லியிருப்பார். இந்த மூன்று மாத பயிற்சி காலத்தில் அந்த தன்னம்பிக்கையை ஐயா எனக்கு கொடுத்துருக்காரு. இரண்டாவது வருமானத்துக்காக தான் நான் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டேன். ஆனால் இந்த மூன்று மாத பயிற்சி காலத்தில் ஐயா வந்து இதை வந்து என்னோடய முதன்மையான வருமானத்துக்காக ஒரு முதன்மையான வருமானமாக மாறிடுறதுக்கும் இதை நான் குலத்தொழிலாக மாற்றுறதுக்கான நம் தன்னம்பிக்கையை எனக்கு இந்த பயிற்சி வகுப்பில் ஐயா கொடுத்துருக்காரு. இந்த பயிற்சியோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஐயா வந்து இதை நம்மளுக்கு லைவ் மார்க்கெட்டில் சொல்லி கொடுப்பாரு. மற்ற எந்த வகுப்புக்கும் நீங்கள் போனீங்கனாலும் லைவ் மார்க்கெட்டில் கிளாஸ் எடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது அங்கே ஸ்டாப் லாஸ் சொல்ல போட சொல்லி நம்மளுக்கு ட்ரேட் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் ஐயாவோட பயிற்சியில் ஸ்டாப் லாஸ்ன்ற பேச்சுக்கு இடம் இல்லை. ஒன்று ப்ராஃபிட்டு, இல்லைன்னா காஸ்ட்டு காஸ்ட்டில் வெளில வர மாதிரி தான் அவரோட எக்ஸலும் சரி அவரோட பயிற்சி பயிற்சி வகுப்பும் சரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த ஐயாவோட பயிற்சியோட சிறப்பம்சம்.
இந்த மூன்று மாத பயிற்சி காலத்தில் எனக்கு ஷேர் மார்க்கெட் மேலே இருந்த பயத்தை நீக்கி எனக்கு ஷேர் மார்க்கெட்டை ஒரு இனிமையான ஷேர் மார்க்கெட்டாக மாற்றி கொடுத்த என்னோடய குருவான ஐயா முத்துமாணிக்கம் ஐயா அவர்களுக்கு என்னோடய கோடான கோடி நன்றிகள். நன்றி ஐயா.